Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 22ஆம் தேதியான திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய நடைமுறைகள் மற்றும் விதிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வங்களாதேசத்தில் கலவரம் ஓயாததால் நாடு திரும்பும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வங்களாதேசத்திலிருந்து இதுவரை 4500 பேர் நாடு திரும்பியுள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தகவல். கர்நாடகா அணையில் நீர் நிரம்பியதால் KRS அணையிலிருந்து 77,000 கன அடி தண்ணீர் திறப்பு. காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து மீண்டும் அதிகரித்து வினாடிக்கு 60,000 கன அடியை நெருங்குகிறது. அணையின் நீர்மட்டம் அதிகரிப்பதால் பாசனத்திற்காக மேட்டூர் அணை விரைவில் திறப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்களாதேசத்திலிருந்து தமிழக மாணவர்கள் 49 பேர் விமானத்தில் சென்னை அழைத்து வந்தனர். மேலும் 77 பேர் இன்று அழைத்து வரப்பட உள்ளதாக அமைச்சர் செஞ்சு மஸ்தான் பேட்டி. அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் கொல்வதற்காக பாஜக சதி செய்வதாக ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு. கெஜ்ரிவால் உடல்நிலை குறித்து தவறான தகவல் பரப்புவதாக கண்டனம். ஹரியானாவில் மத ஊர்வலம் காரணமாக 24 மணி நேரம் இணையதள சேவை முடக்கம். வன்முறை ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹரியானா அரசு தகவல். ஜெர்மனியில் பாகிஸ்தான் தூதரகத்தில் இருந்த நாட்டுக்கொடியை இறக்கியதால் பரபரப்பு. ஆப்கானிஸ்தான் ஆதரவாளர்கள் 2 பேர் கைது. கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்பினால் சிறுவன் உயிரிழந்ததால் மக்கள் அச்சம். நிபா வைரஸ் பரவலை தடுக்க மாநில சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிறார் அஜித் பவார். உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக அஜித் பவார் அறிவிப்பு. மேற்கு வங்க மாநிலம் நாடியாவில் சரக்கு ரயில் பெட்டி தடம் புரண்டதால் பாதிப்பு. ரயில் விபத்துகள் அதிகரிப்பதற்கு பணியாளர்கள் பற்றாக்குறை என குற்றச்சாட்டு. பரபரப்பான சூழ்நிலையில் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. நீட் தேர்வு, தொடரும் ரயில் விபத்துகள் உள்ளிட்ட பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட்டை நாளை தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். வருமான வரி விலக்கு, உச்சவரம்பு உயர்வு போன்ற அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்ப்பு. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்க அனுமதிப்பதில்லை. பாஜக ஆட்சியின் அவலம் வெளியில் தெரிந்துவிடும் என்பதால் தடுப்பதாக மல்லிகார்ஜுன் கார்கே குற்றச்சாட்டு. நடப்பு கல்வியாண்டுக்கான பொறியியல் படிப்புக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு இன்று துவங்குகிறது. 441 பொறியியல் கல்லூரிகள் கலந்தாய்வில் பங்கேற்கிறது. தமிழரின் வரலாறு பண்பாட்டை உலகுக்கு எடுத்துக் கூறுவதற்கு மேற்கொண்ட பயணம் சரியாக செல்கிறது. கிருஷ்ணனூர் சென்னனூர் அகழாய்வை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகினார் ஜோ பைடன். கட்சியின் நலன் கருதி போட்டியிடவில்லை என ஜோ பைடன் அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக போட்டியிட்டுள்ள கமலா ஹாரிஸுக்கு ஜோ பைடன் ஆதரவு. ட்ரம்பை எதிர்த்து களம் இறங்குகிறார் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் ஜோ பைடன். அதிபர் தேர்தலில் போட்டி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் காட்டம். புழல் சிறையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு திடீர் உடல்நலக்குறைவு. மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் ICU பிரிவில் சிகிச்சை. குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு. குற்றச்சாட்டு பதிவுக்கு இன்று நேரில் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் செந்தில் பாலாஜிக்கு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய ஒலிம்பிக் சங்கத்திற்கு 8.5 கோடி ரூபாய் வழங்குகிறது BCCI. வருகின்ற 26ஆம் தேதி ஒலிம்பிக் போட்டி துவங்குவதால் அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச டென்னிஸ் ஆல் ஆஃப் ரேங்க் பட்டியலில் 2 இந்தியர்கள் இடம்பெற்றனர். விஜய் அமிர்தராஜ் மற்றும் லியாண்டர் பயஸ். TNPL cricket போட்டியில் சேலம் அணியை எளிதில் தோற்கடித்து வெற்றி பெற்றது திருப்பூர் அணி. 52 ரன்கள் வித்தியாசத்தில் திருப்பூர் அணி அபார வெற்றி. மகளிர் ஆசிய கோப்பை முதலாவது ஆட்டத்தில் UAE அணியை இந்திய அணி வீழ்த்தியது. 78 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபா 34 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 75 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 280 குறைந்து 54,680க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 96க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.